கியூபா ஒருமைப்பாட்டு குழுவினுடைய மாநில தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய தோழர் ரோஹிணி அவர்களே, நிகழ்ச்சியை துவக்கி வைத்து உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் எம் ஏ பேபி அவர்களே, கியூபா கியூபாவினுடைய இந்தியாவுக்கான தூதர் இவான் கார்லோஸ் அவர்களே, நம்முடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பான முறையில் உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் ஆர் முத்தரசன் அவர்களே, மூத்த பத்திரிகையாளர் பெரும் மதிப்பிற்குரிய தோழர் என் ராம் அவர்களே, நிறைவாக இங்கே நன்றி கூற இருக்கிற கியூபா ஒருமைப்பாட்டு குழுவினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஆறுமுக நயினார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் வாசிக் அவர்களே, மூத்த தலைவர் தோழர் டி கே ஆர் உள்ளிட்ட திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கனுடைய பணிவான வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஏகாதிபத்திய எதிர்ப்புணர்வை வளர்த்தெடுப்பதும், சோசலிச கியூபாவுக்கு ஆதரவாக தமிழகம் இருக்கிறது என்கிற செய்தியை வெளிப்படுத்துவதும், பொருளாதார தடையின் விளைவாக கடுமையான பல நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற கியூபாவுக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், முற்போக்காளர்கள், சோசலிஸ்டுகள் அனைவரும் பாதுகாப்பு அரணாக நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்கிற செய்தியை கியூபா நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்கிற முறையிலே தான் இந்த நிகழ்ச்சி இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களிலும் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. நாளைய தினம் புரட்சி தலைவர் ஃபிடல் காஸ்ட்ரோனுடைய நூற்றாண்டு என்பது துவங்குகிறது. நாளையிலிருந்து ஓராண்டு காலத்திற்கு உலகம் முழுவதும் தோழர் ஃபிடல் காஸ்ட்ரோனுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியை நடத்துவதன் மூலமாக பொது உடைமை கொள்கையை திசையெட்டும் சேர்ப்போம் என்கிற முறையில் இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திக் கொள்வதும், அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய மனிதகுலத்திற்கு விரோதமான சதி செயல்களை எல்லாம் அம்பலப்படுத்துவதும் அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த நிகழ்ச்சியை நாம் பயன்படுத்திக் கொள்ள இருக்கிறோம். இங்கே வழங்கப்பட்டிருக்கிற அந்த நிதி என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் கட்சி உறுப்பினர்களும் தலா இருபது ரூபாய் வழங்க வேண்டும், இருபது ரூபாய் பெற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு முடிவு செய்தது.
பல மாவட்டங்களில் நம்முடைய கட்சி உறுப்பினர்கள் வழங்கிய அந்த நிதிதான். அதோடு சேர்த்து கீபாய் கியூபாவுக்காக ஏன் நிதி கொடுக்க வேண்டும், கியூபா சம்பந்தமான அந்த புரட்சியினுடைய எழுச்சிமிக்க விஷயங்களை பொதுமக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கடந்த மாதம் இருபத்தாறு இருபத்தேழு இரண்டு நாட்கள் பொதுமக்களிடம் கியூபாவுக்கான ஆதரவு நிதியை திரட்ட வேண்டும் என்று நாம் முடிவு செய்தோம். அந்த அடிப்படையில் இன்னும் சில மாவட்டங்களிலிருந்து வர வேண்டியிருக்கிறது. இன்றைய தேதி வரை வந்திருக்கிற அந்த நிதியைத்தான் இருபத்தஞ்சு லட்சத்தை நம்முடைய மாநில குழுவின் சார்பில் இன்றைக்கு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளரிடம் வழங்கியிருக்கிறோம். மேற்கொண்டு வரக்கூடிய நிதியையும் கியூபா ஒருமைப்பாட்டுக்காக வரக்கூடிய நிதி ஒரு பைசா தவறாமல் அகில இந்திய கமிட்டி கமிட்டியிடம் ஒப்படைக்கப்பட்டு கியூபாவுக்கு அது அனுப்பப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கியூபா எத்தகைய நெருக்கடியெல்லாம் சந்தித்துக் கொண்டிருப்பதற்கு ஏற்கனவே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் விரிவாக இங்கே உரையாற்றி இருக்கிறார்கள். அதிபராக ட்ரம்ப் அவர்கள் வந்ததற்கு பிறகு உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளுக்கு எதிராக எப்படிப்பட்ட அதிரடியான அறிவிப்புகள் எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் ஐம்பது சதவீதம் வரி என்கிற அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே இருபத்தஞ்சு சதவீத வரி என்பது இருக்கிறது. நம்முடைய நாடு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்குகிறது என்கிற குற்றச்சாட்டை சொல்லி அபராதமாக ஒரு இருபத்தைந்து சதவீத வரி என்பதை அறிவித்து இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலும் மிக கடுமையான ஒரு நெருக்கடியை எதிர்கொள்ள இருக்கிறோம் என்கிற செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. முதல்ல எல்லாம் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, மாஸ்கோவில் மழை பெஞ்சா மதுரையில் கொடை பிடிக்கிறாங்கன்னு. இப்போ வாஷிங்டனில் வரி விதிச்சோன்னா திருப்பூரில் ஆயத்த ஆடை கம்பெனிகள் எல்லாம் மூடப்படும் என்கிற அதிர்ச்சியான செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அகமதாபாத்திலே, குஜராத் அகமதாபாத்திலே அல்லது திருப்பூரிலே, கோயம்புத்தூரிலே அல்லது சூரத்திலே, இப்படி பல்வேறு மாநிலங்களிலும் ஆயத்த ஆடைகள் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் மிக கடுமையான நெருக்கடியை சந்திக்கும். பல்வேறு ஆலைகள், அந்த தொழிற்சாலைகள் என்பது மூடப்படும். அதன் விளைவாக கடுமையான வேலையின்மை என்பதை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படும் என்று பல்வேறு பொருளாதார நிபுணர்களும் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அதிரடியான அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டதற்கு பிறகும் அது சம்பந்தமாக வாயே திறக்காமல் இருப்பவர் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள். அவர்கள் இன்னொரு நிபந்தனையும் விதிக்கிறார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வேளாண் உற்பத்தி பொருட்களை எல்லாம் இந்தியாவில் கொண்டு வந்து விற்பனை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்தை இந்தியாவுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே விளையக்கூடிய சோயாபீன்ஸ், மக்காச்சோளம், பால் பொருட்கள் இவற்றையெல்லாம் இந்திய சந்தையில் விற்பதற்கு அமெரிக்காவுக்கு அனுமதிக்க வேண்டும் என்று அவர்கள் நிர்பந்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு ஒருவேளை அமெரிக்காவுக்கு அடிபணிந்து ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் அத்தகைய ஒரு அனுமதியை கொடுத்தால் இந்திய நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படும். இந்தியா போன்ற பெரிய சந்தையை கைப்பற்ற வேண்டும் என்கிற முறையிலே தான் அமெரிக்கா தொடர்ச்சியாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. மோடி அவர், இப்ப ட்ரம்ப் அவர்கள் அதிபராக வந்ததற்கு பிறகு அதற்கான வேகத்தை அவர் அதிகரித்திருக்கிறார். ஆகவே வர்த்தக பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போதே இத்தகைய நிபந்தனைகளை விதிப்பது, கூடுதலான வரியை விதிப்பது, இதை ஏற்றுக்கொண்டால் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ரஷ்யாவில் நீங்கள் எண்ணெய் வாங்குறதன் மூலமாக உக்ரைன் போரில் அவங்க இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து உதவி பண்றீங்க, ஆதரவு தெரிவிக்கிறீங்க என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா வியாபாரம் பண்ணலாம். அமெரிக்கா யுரேனியத்தை வாங்கி கொண்டிருக்கிறார்கள், அமெரிக்கா வியாபாரம் பண்ணலாம், அல்லது அவரோடு இருந்த கூட்டாளிகள் வியாபாரம் செய்யலாம். ஆனால் இந்தியா எந்த விதமான வர்த்தக உறவையும் ரஷ்யாவோடு வைத்துக் கொள்ளாது. நீங்கள் அப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அபராதம் விதிப்போம். என்ன ஒரு தெனாவெட்டு திமிர்த்தனம், யோசிச்சு பாருங்க நீங்க. இது ஒரு இவ்வளவு பெரிய நாடு, இது ஒரு சுதந்திர நாடு, இந்த நாட்டுக்கென்று பாராளுமன்றம் இருக்கிறது, இந்த நாட்டுக்கென்று சட்டம் இருக்கிறது. ஆனால் எங்கேயோ இருக்கிற அமெரிக்க அதிபர் நம்முடைய நாட்டுக்கு நிபந்தனை விதிக்கிறார், இதை ஏற்றுக்கொண்டால்தான் என்று சொல்லுகிறார். நம்ம வேறொரு நிலைப்பாட்டை எடுக்க முடியுமா, அதனால் விளைவுகள் என்ன என்பதெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த அடாவடித்தனம் இவ்வளவு பெரிய நெருக்கடியை இந்தியா போன்ற பெரிய நாடுகளுக்கே ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் கியூபா எத்தகைய நெருக்கடியெல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதை கற்பனை செய்து பாருங்கள். அதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். கியூபா இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியிலும் சவால் விட்டு, அவங்க சொன்ன மாதிரி மொத்தமே ஒரு கோடி பேர் தான், மிக அருகிலே இருக்கக்கூடிய நாடு. ஆனால் நெஞ்சை நிமிர்த்தி எங்களை ஒன்றும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது என்கிற முறையில் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக கடந்த அறுபத்தைந்து ஆண்டு காலமாக தன்னந்தனியாக எதிர்த்து நின்று போராடி கொண்டிருக்கிறது கியூபா. ஆகவே கியூபாவிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. புரட்சி துவங்கியதிலிருந்தும் சரி, அல்லது அந்த இரட்டை புரட்சியாளர்கள் பிடல் காஸ்ட்ரோ, சேகுவாரா அவங்கள படி அவங்க அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நம்முடைய தோழர்கள் மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும். படிக்காதவர்கள் இருந்தால் கட்டாயம் படிக்க வேண்டும். அவர்கள் ஏராளமான புரட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள் உலகத்தில். வெற்றி கண்ட பல நாடுகளில் புரட்சி என்பது வெற்றி பெற்றிருக்கிறது. பல புரட்சிகரமான தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் கூட படிக்க வேண்டும். ஆனால் இந்த இரட்டையர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு தனித்த செயல்பாடு கொண்டதாக இருக்கிறது, வித்தியாசமானதாக இருக்கிறது. மக்களோடு மக்களாக விவசாயிகள் கரும்பு வெட்டுகிறார்கள் என்று சொன்னால் பிடல் காஸ்ட்ரோ போய் கரும்பு வெட்டுகிறார், சேகுவாரா கரும்பை வெட்டுகிறார். அவர்கள் மூட்டை தூக்குகிறார்கள் என்றால் அவர்களோடு சேர்ந்து மூட்டை தூக்குகிறார். மக்களோடு மக்களாக இரண்டர கலந்திருந்தே மாபெரும் புரட்சியை தலைமையேற்று நடத்த முடியும். சிறு எண்ணிக்கையை வைத்துக் கொண்டு ஒரு நாட்டிலே கொரில்லா யுத்தத்தின் மூலமாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை உலகுக்கு சொல்லி இருக்கக்கூடிய புரட்சி தான் கியூபா புரட்சி. அதை நாம் கற்போம். நம்முடைய தேசத்திலேயும் உலகத்திலே இருக்கக்கூடிய மனித குலத்தினுடைய விடுதலைக்காகவும் நம்முடைய நாட்டிலேயும் ஒரு சோசலிச சமூகத்தை அமைப்பதற்கான பாடங்களை கியூபாவிடமிருந்தும் உலக புரட்சிகர சக்திகளிடமிருந்தும் கற்போம். கியூபா புரட்சி நீடூழி வாழ்க, சோசலிசம் வெல்லும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.